Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்டிங் ப்ளவுஸ் வந்து நிறைய இருக்குக்கா, நான் எப்படி தைக்க போகிறேன்னு தெரியல, ப்ளவுஸ் வந்து நிறைய வந்துட்டே இருக்குது, ஆனால் என்னால் தைக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே பெண்டிங் ப்ளவுஸ் எல்லாமே சீக்கிரமாக முடிக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறதா அந்த வீடியோவில் இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் வந்து நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் கையில் எத்தனை ப்ளவுஸ் இருக்குது, யார் யாருக்கு எவ்வளோ ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். இன்னொன்று, இந்த ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் இருக்கிற ப்ளவுஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு தைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும். அதே மாதிரி அதில் எத்தனை பேர் வந்து கரெக்டாக காசு கொடுப்பாங்களோ அவங்களோடது முதல்ல தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் தைக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வரும். பெண்டிங் ப்ளவுஸ் வந்து நிறைய வர்றதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தைக்காமல் இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பெண்டிங் ப்ளவுஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து எந்தெந்த ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். எது வந்து அர்ஜென்ட்டாக கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தைச்சி கொடுங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரே நாளில் நம்ம நாலஞ்சு கஸ்டமர் வந்து கேட்கும்போது நம்மளால் கொடுக்க முடியாது. அதனால் கையில் வந்து எத்தனை ப்ளவுஸ் இருக்குது, நம்ம வந்து இன்னொரு பத்து நாளில் தைச்சி முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுங்கள். உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே வந்து எத்தனை ப்ளவுஸ் பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு ப்ளவுஸ் இருக்குது. இந்த ப்ளவுஸ் எல்லாமே மினிமம் வந்து ஒரு டென் டேஸில் முடிக்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். நீங்களுமே வந்து என் கூட சேர்ந்து தைக்கணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ நாற்பத்தி ஏழு ப்ளவுஸ் தான் இருக்குது. நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆறு ப்ளவுஸ் ஏழு ப்ளவுஸ் தைச்சா கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிக்க முடியும். நான் ஏன் வந்து பத்து நாள் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, இடையில வந்து அர்ஜென்ட்டாக ப்ளவுஸ் கேட்டாங்கன்னா அந்த ப்ளவுஸும் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதனால அதையும் மேனேஜ் பண்ணி பெண்டிங்கில் இருக்க ப்ளவுஸையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து தைக்கணும். அப்படி தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து எத்தனை ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எத்தனை ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து பிளான் பண்ணுங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ ப்ளவுஸ் வந்து கையில் நிறைய இருக்குது அப்படின்னா முதல்ல வந்து ஒரு ஒரு வாரம் வந்து தொடர்ந்து தைக்கிற மாதிரி இருக்கணும். சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்ம காலையில் எழுந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சனிக்கிழமை வரைக்கும், அதாவது திங்கள் டு சனி வரைக்கும் கண்டினியூஸாக தைக்கிற மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் ப்ளவுஸாவது வெளியே போகும். எப்படியுமே வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம வெளி வெளியூர் போயிட்டோம், இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து நம்ம மிஷினில் உட்காரது கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலுமே வந்து நீங்கள் அந்த ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த கட் பண்ணுற ப்ளவுஸை பார்க்கும்போது நம்ம தைக்கணும்னு தோணும். அதனால ஒரு சிலர் வந்து அப்பப்போ வெட்டி தைப்பாங்க. நான் வந்து மொத்தமாக கட் பண்ணி வச்சிருவேன். ஒரு பத்து ப்ளவுஸ் பதினஞ்சு ப்ளவுஸ் வெட்டிட்டேன் அப்படின்னா தைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் இப்போ வந்து ஒரு மூணு நாள் தைக்கல கிட்டத்தட்ட தேரோட்டத்துக்கு போனதுனால அந்த ப்ளவுஸ் எல்லாமே ஒரே நாளில் உட்காந்து பதினஞ்சு ப்ளவுஸ் கிட்டே கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் முடியுமோ அத்தனை தைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். இதுக்கு இடையில வந்து இடையில யாராவது ப்ளவுஸ் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே தைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பிளான் பண்ணி தான் நான் வந்து தைக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா என் எப்போனாலும் இந்த வேலையை நம்ம தான் பார்க்கணும். அதனால நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் நம்ம போட போட என்ன ஆகும்னா பெண்டிங் ப்ளவுஸ் அதிகமாயிட்டே இருக்கும். ஒரே டைமிங்கில் எல்லாரும் கேட்கும்போது நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். டே நைட் உட்காந்து தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால மேக்ஸிமம் வந்து கிடைக்கிற நேரத்தில் உங்களால் எவ்வளோ தைக்க முடியுமோ அந்த மாதிரி தைச்சிக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா ஒரு சிலர் வந்து எனக்கு கேட்குறாங்க என்ன அப்படின்னா வீட்டில் உள்ள வேலையே சரியாக இருக்குக்கா, எனக்கு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நேரம் கிடைச்சாலே பெரிய விஷயமா இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்க வீட்டு வேலையை வந்து கொஞ்சம் கம்மியாக, அதாவது நான் சொல்கிறது என்ன அப்படின்னா கொஞ்சம் குயிக்காக பார்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த வேலைக்கு ரொம்ப அதிகமாகுது டைமு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையுமே பார்த்துட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கள். எப்போவுமே வந்து எல்லார் வீட்லேயும் ஒரே மாதிரி வேலைலாம் இருக்காது. எனக்கு வேறு மாதிரி இருக்கும், உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் வந்து உங்கள் வேலைக்கு தக்கன நீங்கள் வந்து உங்கள் தொழிலை மாற்றிக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா குழந்தைங்களெல்லாம் பார்க்காம வீட்டையும் பார்க்காம நம்ம தைக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வீட்டில் உள்ள வேலையை கரெக்டாக முடிச்சுட்டு நீங்கள் மிஷினில் உட்காந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் மைண்டு. வீட்லேயுமே வேலையை பெண்டிங் போட்டுட்டு இந்த வேலையும் பெண்டிங் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம அந்த எரிச்சலை வந்து இன்னொருத்தங்கிட்ட காமிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால எப்போவுமே வந்து தைக்க உட்கார போகிறீங்க, அட்லீஸ்ட் ஒரு பதினோரு மணிக்காவது உட்கார்ற மாதிரி பார்த்துக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பத்து மணிக்கு நான் உட்காந்துருவேன். பத்து மணிக்கு நம்ம வீட்டில் இருக்க எல்லா வேலையுமே முடிச்சுட்டு உட்காந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே நம்மளால கிட்டத்தட்ட ஒரு நாலு ப்ளவுஸாக தைக்க முடியும். நீங்கள் ஒன் ஹவர் தைக்கிறவங்களா இருந்தால் கூட இடையில வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்தா கூட நாலு ப்ளவுஸ் கண்டிப்பாக தைக்க முடியும். ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் வேலையை வந்து கொஞ்சம் லேட்டாகி மெதுவாக பார்த்துக்கலாம், இல்லை ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன், இல்லை வந்து யாராவது கால் பண்ணாங்க நான் பேசிகிட்டு இருக்கேன், இப்படி நம்ம டைம் வேஸ்ட் ஆகிட்டே தான் இருக்கும். பகல் பொழுதை எப்போவுமே வந்து டெய்லராக இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பகலில் வந்து தைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். நான் லேட் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்குமே இந்த மாதிரி தோணியிருக்கா அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்போவுமே அதனால தான் எப்பவும் சொல்கிறது என்ன அப்படின்னா நைட்டே கட் பண்ணி வைங்க. நைட்டு டைம் வந்து கட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. பகல் பொழுதுல தைக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. இன்னொன்று என்ன அப்படின்னா இப்போ ஒரு ப்ளவுஸ் ஒருத்தர் வந்து அஞ்சு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டாவது தச்சு கொடுங்க, மீதி மூணு வந்து பெண்டிங் வச்சுக்கோங்க. இப்படி தான் வந்து பெண்டிங் ப்ளவுஸ் நிறைய இருக்கும்போது தைக்க முடியும். ஒரே ஆளுக்கு அஞ்சு ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு ஆளுக்கு தான் தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துருப்பாங்களா அந்த ப்ளவுஸ் எல்லாம் மேக்ஸிமம் சீக்கிரமாக தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் தைக்கிறது எவ்வளோ வந்து முக்கியமோ, நீங்கள் கரெக்டாக தைக்கிறீங்க, ஃபாஸ்ட்டாக தைக்கிறீங்க, எல்லாமே ஓகே. ஆனாலுமே வந்து பர்ஃபெக்ஷன் கரெக்டாக இருக்கணும் ப்ளவுஸில். அந்த ப்ளவுஸை பார்க்கும்போது அவங்களால தப்பு இருந்தால் கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கரெக்டாக வந்து தைக்கணும். நீட்டாக வந்து கொடுக்க பழகுங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா காசுமே கரெக்டாக வாங்கி பழகுங்க. எப்போவுமே வந்து ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தக்கன ஊதியம் வந்து கரெக்டாக கிடைச்சாதான் நம்ம அடுத்த நாள் வேலை செய்யறதுக்கு நமக்கு வந்து தெம்பு வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா நம்ம கொடுக்குற இடம் தான் சில கஸ்டமர் வந்து ரொம்ப லேசியாக நாளைக்கு தரேன்க்கா, அடுத்த மாதம் தரேன், அடுத்த வாரம் சொ தரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம வந்து அந்த விஷயத்துல கொஞ்சம் வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். எப்படி வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்கும்போது மிஸ்டேக் இருந்தால் கஸ்டமர் ஒத்துக்க மாட்டாங்களோ அதே மாதிரி நம்மளுமே வந்து காசு கரெக்டாக கொடுக்கல அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம வந்து கொஞ்சம் சொல்கிற மாதிரி சொல்லி தான் தீரணும், வேறு வழி கிடையாது. காசு கேட்கறதுக்கு பயந்துக்கிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தைக்க முடியாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து காசு கேட்டிங்க அப்படின்னா அந்த தப்பு இருக்குது, இந்த மிஸ்டேக் இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறத காதுலேயே வாங்காதீங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து அந்த அமௌண்ட்டை கொடுக்கும்போது ஏதோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. இந்த பிகினராக இருக்கவங்களுக்கு இது வந்து ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு என்னன்னா, நம்ம எப்படி தைச்சு கொடுத்தாலும் இவங்க என்ன குறை சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க. அந்த அந்த காசு கொடுக்கும்போது ஏதோ சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிற வார்த்தை தான் அது. காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த ப்ளவுஸும் உங்களுக்கு கொடுக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளவுஸில் எந்த தப்புமே பண்ணல, அவங்க காசு கொடுக்கும்போது ஏதோ சொல்லணுங்க காசு சொல்கிறாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இன்னொன்று, நமக்கு உண்மையிலே ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது ப்ளவுஸில் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கரெக்ட் பண்ணி கொடுக்கணும். அதுலேயும் நம்ம எந்த காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. பிரித்து தைக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பிரித்து தைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி ஒரு டிசைன் பண்ணுறீங்க, இல்லை சாரீ ஃபால்ஸ் அடிக்கிறீங்க, இல்லை சாரீ முந்தி அடிக்கிறீங்க, உங்ககிட்ட வந்து முப்பது ரூபா நான் சாரீ முந்தி அடிக்கிறேன் அப்படின்னா அந்த முப்பது ரூபாய் கரெக்டாக வாங்க. அங்கே வந்து பத்து ரூபா தான் வாங்குறாங்க, அங்கே இருபது ரூபா தான் வாங்குறாங்க, நீங்கள் ஏன் ஜாஸ்தி வாங்குறீங்கன்னு கேட்காதீங்க. கொடுக்கும் போதே வந்து அவங்க கஸ்டமர் கொடுக்கும் போதே இதுக்கு நான் இவ்வளோ ரூபா தான் வாங்குறேன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா ஒரு சிலர் வந்து தச்சு முடிச்சதுக்கப்புறம் பத்து ரூபா கம்மி பண்ணிக்கோங்க, அஞ்சு ரூபா கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த இடத்துலையும் அதை வந்து ப பண்ணாதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம ரேட் வாங்கணும் அப்படின்னா நம்ம நேம் வந்து கண்டிப்பாக கெட்ட பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார் வந்து என்ன சொன்னாலும் உங்களோட தொழிலை வந்து எக்காரணத்தை கொண்டும் ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு என்ன, உன்னோட வீட்டில் என்ன என்ன குறையா இருக்குது, நீ வந்து தைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. உங்களையுமே அப்படி கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறத சொல்லுங்க. இன்னொன்று, ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நீ என்னப்பா டெய்லரு ஒரே நாள்ல ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருவ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே உட்காந்து தைக்கிறவங்களுக்கு தான் அதோட வலி என்ன அப்படிங்கிறது தெரியும். சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அவங்க சொல்றதெல்லாம் நம்ம காதை கொடுத்தே வாங்கக்கூடாது. ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவ எதுக்கு தைக்கணும் வேஸ்டா, அவ ஹஸ்பண்ட் வந்து அவ்வளோ சம்பாதிக்காங்க, இவ எதுக்கு தச்சு தான் வாழணும்னு என்ன அவசியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் யார் என்ன சொன்னாலும் உங்களோட தொழில், உங்களுக்கு ஒரு தொழில் தெரியும், அது வந்து இன்னொருத்தவங்களை நம்ம டிபெண்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, வீட்டிலேருந்து நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம், இதில் வந்து நல்ல வருமானமும் கிடைக்கி நம்மளால தைக்கவும் முடியுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து தொழிலை விட்டுறாதீங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து நான் பெண்டிங் பிளவுஸ் தைக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ப்ளவுஸ் இல்லை ஏழு ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணி இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக தைச்சாதான் ஓரளவுக்கு ப்ளவுஸ் வந்து வெளியே போகும். நீங்களுமே வந்து டெய்லி தைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த கமெ இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே வந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணுறேக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்குமே அது மோட்டிவேட்டடாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நானுமே ஒரு ரெண்டு மூணு நாள் தைக்கல அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து அடுத்த நாள் மிஷினில் உட்காரது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம தொழிலை வந்து நம்ம விட்டுற முடியாது. இன்னொன்று, கஸ்டமர் வந்து ஒயாமல் ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க அப்படின்னா நம்மளால் வந்து அந்த பதட்டத்தில் தைக்கவும் முடியாது. அதனால் மேக்ஸிமம் வந்து இருக்கிற ப்ளவுஸை தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு சில கஸ்டமர் வந்து இப்போவுமே கால் பண்ணி கேட்டாங்க. அவங்களுக்குமே நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இன்னைக்கு நாளைக்குள்ளே நான் தந்துடுறேன்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்குமே வந்து கஸ்டமர் கேட்டாலும் நீங்கள் வந்து ஒரு நாள் டைம் கேட்டு நீங்கள் கண்டிப்பாக தச்சு கொடுத்துருங்க. நம்ம வந்து வெளியில் என்ன ஃபங்க்ஷன் போனாலும் சரி, எது பண்ணாலும் சரி, நம்மளோட தொழிலும் நம்ம பாதிக்கப்படாத அளவுக்கு நம்ம தச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
இன்னையிலேருந்து வந்து ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஆறு ப்ளவுஸ் தைக்கிறேன், ஏழு ப்ளவுஸ் தைக்கிறதுக்காக நீங்கள் தைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் கையில் எத்தனை ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் என்னைக்கு எத்தனை நாளில் முடிக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிவிட்டு அதுலேருந்து நீங்கள் வந்து எத்தனை ப்ளவுஸ் வந்து தைக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்களுமே வந்து இப்போ தாங்க்கா நான் ரெண்டு ப்ளவுஸ் தாங்க தைச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட கொஞ்ச நாள் ஆக ஆக உங்களால் வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து தைக்க முடியும். அதனால் உங்கள் கான்ஃபிடென்ட்டை வந்து விட்டுறாதீங்க, உங்களால் முடியும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.